முத்துரமேஷ் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற பெட்ரா கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, சையத் அபுதாகிர் அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, PV Anand அவர்களே, ஆர் முருகன் அவர்களே, எஸ் தில்லை கோவிந்தன் அவர்களே, TNGOU மாவட்ட தலைவர்கள் வடசென்னை AVG Sekar அவர்களே, மேற்கு சென்னை நந்தகுமார் அவர்களே, மத்திய சென்னை கோதண்டராமன் அவர்களே, தென் சென்னை 1 இரா கண்ணன் அவர்களே, தென் சென்னை 2 அருண்குமார் அவர்களே, கிழக்கு சென்னை விஜயகுமார் அவர்களே, மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் இறுதியிலே நன்றியுரை நிகழ்த்தவிருக்கிற TNSGOAவின் மாநில துணைத் தலைவர் மற்றும் தேனி மாவட்ட TNGOAவினுடைய தலைவர் சகோதரர் PK Ganeshkumar அவர்களே, எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் இங்கே திரளாக கூடி நின்று முழக்கம் எழுப்பவிருக்கிற இந்த கோரிக்கையை இயக்குனர் அவர்களுக்கும் அரசுக்கும் அவர்களது செவிக்கும் எட்டுகிற அளவிற்கு இங்கே மிக பெரும் ஆர்ப்பாட்டமாக நடத்த இருக்கிற, இதிலே பங்கேற்றிருக்கிற TNSGOAவின் அனைத்து அங்கத்தினர்களே, மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தெரிவித்ததைப் போல 10/2/2024இலே மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் நம்முடைய துறை செயலாளர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட IAS அதிகாரிகளும் கலந்து கொண்ட அந்த மாபெரும் மாநாட்டிலே நமக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறும், அதன் பிறகு 19/12/2024 அன்று இரண்டு சுற்றறிக்கைகளை வெளியிட்டு வழிகாட்டுதல்களை வெளியிட்டும் கூட அதை முறையாக செயல்படுத்தாமல் தொடர்ந்து அந்த சுற்றறிக்கைகளுக்கு முரணாக குற்றச்சாட்டு குறிப்பாணைகளை வழங்கி அலைச்சலுக்கும் மன உளைச்சலுக்கும் ஏற்படுத்தியிருக்கிற இந்த சூழலில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தேவையாகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் இப்போது SIR பணியோடு நில அளவை பணியை செய்வதற்கு கட்டாயப்படுத்துவது, நாட்குறிப்பை எளிமைப்படுத்திய வழங்கிய சுற்றறிக்கையை செயல்படுத்தாதது, செய்மானத்தை காரணம் காட்டி குற்றச்சாட்டு குறிப்பாணைகள் என மிரட்டுவது, வார இறுதி நாட்களான சனி ஞாயிறுகளிலும் கூட நில அளவை பணியாளர்களை முற்றிலுமாக பணியில் ஈடுபடுத்திக் கொள்வது, 50 புதிய பிர்கா MFS SIS பணியிடங்களை வழங்காமல் இருப்பது, ஃபீல்டு அசிஸ்டன்ட் டேட்டா என்ட்ரி பணியிடங்களை நிரந்தரப்படுத்தாமல் இருப்பது மற்றும் உதவி இயக்குநர்கள், ஆய்வாளர்கள், DIS, SIS, MFS பதவி உயர்வு பணியிட மாறுதல்களை வழங்காமல் காலம் தாழ்த்துவது, செட்டில்மெண்ட் பணிகளில் களப்பணியாளர் பணியிடங்களை வழங்காமல் இருப்பது, தரமிறக்கப்பட்ட 502 MFS பணியிடங்களை மீள வழங்காமல் இருப்பது ஆகிய முத்தான கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில பொதுச் செயலாளர் என்கிற முறையில் தொடங்கி வைப்பதில் பெருமை அடைகிறேன். இந்த கோரிக்கைகளை நம்முடைய தொடர் போராட்டங்களின் மூலமாக வென்றெடுக்க உறுதியேற்போம் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இதை தொடங்கி வைத்து அடுத்த நிகழ்ச்சிக்கு ஒப்படைக்கிறேன்.
அரசு அலுவலர் ஒன்றியத்தின் நிர்வாகிகளுக்கும் கடரா கூட்டமைப்பிலிருந்து வருகை புரிந்துள்ள முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முதலில் கோஷத்தை நம்முடைய பொருளாளர் அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படி சொல்லு.
ஒன்றியம். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு பெட்ரா. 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 அனைத்து துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ADAF. ADAF. அடப். அடப். இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை. இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை. இணைப்பு சங்கங்களின் ஒற்றுமை. ஒன்றுபடுவோம். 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 போராடுவோம். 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 வெற்றி பெறும் வரை. வெற்றி பெறும் வரை. வெற்றி பெறும் வரை.
களப்பணியாளருக்கு அதிகப்படியான களப்பு பணிச்சுமையா?
களப்பணியாளர்களுக்கு அதிகப்படியான பணிச்சுமையா?
களப்பணியாளருக்கு அதிகப்படியான பணிச்சுமையா?
களப்பணியாளர்களுக்கு அதிகப்படியான பணிச்சுமையா?
களப்பணியாளருக்கு SIR பணி தேவையா?
களப்பணியாளர்களுக்கு SIR பணி தேவையா?
களப்பணியாளருக்கு SIR பணி தேவையா?
களப்பணியாளர்களுக்கு SIR பணி தேவையா?
பெண் பணியாளருக்கு இரவு பணி தேவையா?
பெண் பணியாளருக்கு இரவு பணி தேவையா?
பெண் பணியாளருக்கு இரவு தேர்தல் பணி தேவையா?
பெண் பணியாளர்களுக்கு இரவு தேர்தல் பணி தேவையா?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
உத்தரவாதம் என்ன ஆச்சு?
உத்தரவாதம் என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
உத்தரவாதம் என்ன ஆச்சு?
உத்தரவாதம் என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
இயக்குநரின் சுற்றறிக்கை என்னாச்சு?
இயக்குநரின் சுற்றறிக்கை என்னாச்சு?
இயக்குநரின் சுற்றறிக்கை என்னாச்சு?
இயக்குநரின் சுற்றறிக்கை என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
நாட்குறிப்பு எளிமை என்னாச்சு?
நாட்குறிப்பு எளிமை என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
குறிப்பு எளிமை என்னாச்சு?
குறிப்பு எளிமை என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
தேய்மானம் நிர்ணயம் என்னாச்சு?
தேய்மான நிர்ணயம் என்னாச்சு?
அனைத்து பணிகளுக்கும் நிர்ணயம் என்னாச்சு?
அனைத்து பணிகளுக்கும்
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
தேர்தல் பணி ஊக்கத்தொகை என்னாச்சு?
தேர்தல் பணி ஊக்கத்தொகை என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
தேர்தல் பணி ஊக்கத்தொகை என்னாச்சு?
தேர்தல் பணி ஊக்கத்தொகை என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சில்லறை செலவின பணி என்னாச்சு?
சில்லறை செலவின பணி என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சில்லறை செலவினம் என்னாச்சு?
சில்லறை செலவினம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சுத்தறிக்கை என்னாச்சு?
சுத்தறிக்கை என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சனி ஞாயிறு விடுப்பு என்னாச்சு?
சனி ஞாயிறு விடுப்பு என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சனி ஞாயிறு சுத்த விடுப்பு என்னாச்சு?
சனி ஞாயிறு விடுப்பு என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
அப்கிரடேஷன் எம்எஃப்எஸ் என்னாச்சு?
அப்கிரடேஷன் எம்எஃப்எஸ் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
அப்கிரடேஷன் எம்எஃப்எஸ் என்னாச்சு?
அப்கிரடேஷன் எம்எஃப்எஸ் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
50 குறுவட்ட புதிய பணியிடம் என்னாச்சு?
50 குறுவட்ட புதிய பணியிடம் என்னாச்சு?
50 புதிய குறுவட்ட பணியிடம் என்னாச்சு?
50 குறுவட்ட பணியிடம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
ஃபீல்டு அசிஸ்டன்ட் பணியிடம் என்னாச்சு?
ஃபீல்டு அசிஸ்டன்ட் பணியிடம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
ஃபீல்டு அசிஸ்டன்ட் பணியிடம் என்ன ஆச்சு?
ஃபீல்டு அசிஸ்டன்ட் பணியிடம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
டேட்டா என்ட்ரி பணியிடம் என்னாச்சு?
டேட்டா என்ட்ரி பணியிடம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
ஏடி ப்ரமோஷன் என்னாச்சு?
ஏடி ப்ரமோஷன் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
இன்ஸ்பெக்டர் ப்ரமோஷன் என்னாச்சு?
இன்ஸ்பெக்டர் ப்ரமோஷன் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
இன்ஸ்பெக்டர் ப்ரமோஷன் என்னாச்சு?
இன்ஸ்பெக்டர் ப்ரமோஷன் என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்னாச்சு? என்ன?
கப்பம் கட்ட வேண்டுமா? மாதம் மாதம் டைரிக்கு கப்பம் கட்ட வேண்டுமா? மாறுதல்கள் எப்போது?
மாறுதல் எப்போது?
நியாயமான மாறுதல்கள் எப்போது?
நியாயமான மாறுதல்கள் எப்போது?
நியாயமான பதவி உயர்வு எப்போது?
நியாயமான பதவி உயர்வு எப்போது?
நியாயமான பதவி உயர்வு எப்போது?
நியாயமான பதவி உயர்வு எப்போது?
கலந்தாய்வு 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 பணி மாறுதல் எப்போது?
கலந்தாய்வு பணி மாறுதல் எப்போது?
கலந்தாய்வு பணி மாறுதல் எப்போது?
கலந்தாய்வு பணி மாறுதல் எப்போது?
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
களப்பணியாளரை வஞ்சிக்காதே.
களப்பணியாளர்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
களப்பணியாளரை வஞ்சிக்காதே.
களப்பணியாளர்களை வஞ்சிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அளவை களப்பணியாளர்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, நில அளவை களப்பணியாளர் ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. நில அளவை களப்பணியாளர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, நில அளவை களப்பணியாளர்கள் ஏமாற்றாதே,
நில அளவை களப்பணியாளர்களை ஏமாற்றாதே.
ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை வெற்றி பெறும் வரை
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
நில அளவைத்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் தொடர்ந்து எங்களுடைய சங்கத்தின் சார்பாக மாநாடுகளையும் நடத்தி வருகின்றோம். எங்களுடைய தாய் சங்கமும் சரி, எங்களுடைய கூட்டமைப்பு சங்கங்களும் சரி, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நாங்கள் தொடர்ந்து நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் எங்களோடு துணை நின்று எண்ணற்ற கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றன. இந்த வேளையில் 2 வருடங்களாக நாங்கள் அரசுக்கும் எங்களுடைய துறை தலைமையான நில அளவைத்துறை இயக்குநர் அவர்களுக்கும் கொடுத்த கோரிக்கைகளில் கிட்டத்தட்ட 50 கோரிக்கைகள் நிலுவையில் உள்ளது. 50 கோரிக்கைகளில் பணம் சார்ந்த கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற முடியாது என்று தெரிவித்த போதிலும் இந்த இயக்குனர் மட்டத்தில் நிறைவேற்றக்கூடிய எங்களுடைய களப்பணியாளர்களின் பிரச்சனையில் பிரதானமாக இருக்கக்கூடிய நாங்கள் செய்யும் அனைத்து பணிகளுக்கும் எங்களுக்கு செய்மானம் தேவை. நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோம் என்று கேட்டால், இந்த பொத்தமுதமாக பட்டா வழங்குவது மட்டும் வேலை அல்ல, இன்று தேர்தல் பணிகளில் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தல் பணி மட்டுமல்லாமல் நீதிமன்ற அளவை பணி, அதே மாதிரி பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய பட்டா மனுக்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து வரக்கூடிய மனுக்கள், இப்பொழுது அரசாங்கத்தின் மூலம் ஏற்படுத்தக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின், முதல்வரின் முகவரி போன்ற எண்ணற்ற திட்டங்களின் மூலம் வரக்கூடிய முகவரி மனுக்களையும் ஒரே நேரத்தில் வெறும் 50 மனுக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நபரின் அளவு குறியீடானது இன்று 500 மனுக்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு நெருக்கடியில் இந்த துறையில் உள்ள பணியாளர்கள் அனைவரும் தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக களப்பணியாளர்கள் செய்யும் வேலையை ஈடு கொடுத்து மற்ற பணியாளர்களும் அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களும் செய்யக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. நாங்கள் செய்யும் பணிக்கு முழுமையாக எங்களுக்கு செய்மானம் தேவை. இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த செய்மான குறியீடு அரசுக்கு எந்த விதமான செலவீனம் இல்லை. இந்த செய்மானத்தை நிர்ணயிக்க வேண்டியது இங்கே இருக்கக்கூடிய துறை இயக்குனர் அவர்கள். அதே போல நாங்கள் நாட்குறிப்பு வழங்குவதில் இத்தனை பணிகளை எழுதும் பொழுது எங்களுக்கு அந்த செய்மான ஈட்டு குறைவு என்று எங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய நில அளவை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஒரு ஆக அதிகார போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அதை நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த செய்மானத்தையும் கேட்கின்றோம். எங்களுடைய நாட்குறிப்பை எளிமைப்படுத்த வேண்டும். எல்லாத்தையுமே ஆன்லைனில் பார்த்துக்கலாம். பொதுமக்கள் ஆன்லைனில் பார்க்குற மாதிரி பட்டாவை எப்படி பார்க்குறாங்களோ அது மாதிரி எல்லா அதிகாரிகளும் நாங்கள் என்ன பணி செய்திருக்கோங்கிறத டேஷ்போர்டு போட்டு இன்னைக்கு பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்குறிப்பு அவசியம் இல்லை. அந்த நாட்குறிப்பை எளிமைப்படுத்தணும்னா அங்கே ஆன்லைனில் போட்டுடலாம்னு சொல்லலாம். இல்லைன்னா எங்களோட அந்த நாட்குறிப்பை நாங்கள் எந்த நிலையில் பணி செய்கிறோமோ அடுத்த நிலையில் உள்ளவர்களுக்கு வழங்கினால் போதும் என்று இந்த இயக்குனர் அவர்கள் கடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது சுற்றறிக்கை வழங்கினார். ஆனால் அதை தவிர்த்து இன்னும் நில அளவைத்துறையில் உள்ள உதவி இயக்குநர்கள், பல உதவி இயக்குநர்கள் நேரடியாக வர வேண்டும், இத்தனாம் தேதிக்குள் நேரடியாக வர வேண்டும் என்று எங்கள் மீது வஞ்சகத்தோடு ஆணவ போக்கோடு எங்களை நேரடியாக வர சொல்வதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. இந்த உள்நோக்கத்தை கண்டித்து தான் முழுமையாக இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுகிறது. ஒவ்வொரு நில அளவை இயக்குநர்களும் உதவி இயக்குநர்களும் வருவாய்த்துறையை சார்ந்த மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறையை சார்ந்த மாவட்ட வருவாய் அலுவலர்கள் தான் இதை நேரடியாக கட்டுப்பாட்டில் வைக்கும். அவங்களுக்கு தெரியும் யார் எந்த பணி செய்கிறாங்க, எவ்வளோ நேரம் செய்கிறாங்க. அவங்க தான் அப்டேட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவங்க சிஆர்ஏட்ட சொல்கிறாங்க, சிஎல்ஏட்ட சொல்லுவாங்க, வருவாய்த்துறை செயலாளர்கிட்ட சொல்லுவாங்க. வருவாய்த்துறை மேடத்திட்ட போய் கேட்டோம்னா உங்களுக்கு எஸ்ஐஆர் பணியை நான் போடலாங்கிறாங்க. தேர்தல் அலுவலர்கிட்ட போனால் எல்லாரும் அந்த பணியை செய்யணுங்கிறாங்க. ரைட்டு, அரசாங்கம் எங்களுக்கு கேட்ட போதிய கால அவகாசம் தரலை, போதிய ஆட்களை தராமல் எங்களை எஸ்ஐஆர் பணி இன்னைக்கு செய்ய சொல்லுவீங்களே, நாங்கள் எப்படி செய்ய முடியும்? சரி, எஸ்ஐஆர் பணி செய்ய நாங்கள் ரெடி. அப்போ நாங்கள் செய்யக்கூடிய இந்த களப்பணி வேலையை யார் செய்வான்னு கேட்டால் அதை நீங்கள் பகலில் செய்யுங்கள், இரவு நேரத்தில் எஸ்ஐஆர் பணியை மகளிரை போய் செய்ய சொல்லுங்கள், உங்களுக்கு வெக்கமானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கிறதா என்று உங்களை கேட்கிறேன். இப்படி கேட்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு கோபம் வருமோ, செய்யும் பொழுது எங்களுக்கு அவ்வளவு கோபமும் ஆத்திரமும் எங்களுக்கு வருகிறது. இந்த ஆத்திரத்தையும் கோபத்தையும் அரசாங்கம் அரசாணை போடுகிறது. 50 குறுவட்டம் பிரிக்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக பிரிக்கப்படாத வட்டங்கள் பிரிக்கப்படுகிறது, மாவட்டங்கள் பிரிக்கப்படுகிறது, பிரிக்கப்படவில்லை. மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்து நாங்கள் வச்சோம். வச்ச கோரிக்கையெல்லாம் பிற்காக பிரித்தாங்க. வச்சது கோரிக்கை நாங்கள் பிற்காக பிரிச்சாச்சு. பிற்காக பிரிச்சா என்ன செய்யணும்? பிற்கா ஆர்ஐ போடுற மாதிரி பிற்கா சர்வேயர் போடணும்ல, பிற்கா சர்வேயர் ஃபில் பண்ணலை. கேட்டால் இயக்குனர் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாங்க. இயக்குனரை ரெக்கமெண்ட் பண்ணுறாரு அரசாணை போடுறதுக்கு. இங்கே இருக்க சிஆர்ஏவும் ரெவன்யூ செக்ரட்டரியும் அரசாணை போடுறாங்க. சிஆர்ஏ ஆஃபீஸில் இருந்து அந்த ரெக்கமெண்டேஷன் போயிருக்கு. அப்போ இதை சிஆர்ஏ கொண்டு போகாமல் இருந்த சிஆர்ஏ வன்மையாக கண்டிக்கிறோம். இதை ரெக்கமெண்ட் பண்ணாமல் இருந்த இயக்குனரையும் வன்மையாக கண்டிக்கிறோம்.